Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய பூஜை அறையை தான் பார்க்க போகிறோம். எப்படி இருந்த பூஜை அறையை நான் எப்படி ஆக்கியிருக்கேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க ஆரம்பிக்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது, அக்கா வீடியோ கொடுங்க, உங்கள் வாய்ஸ் கேட்காம இருக்க முடியல அப்படின்னு சொல்லியெல்லாம் கமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சாரி, நீங்கள் கொடுக்குற ரிப்ளைக்கு கூட, நீங்கள் பண்ணுற கமெண்ட்டு கூட நான் வந்து என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஏன் அப்படின்னா ஃபுல்லாக வந்து க்ளீனிங் ஒர்க் ஆகிட்டுருக்குது நம்ம வீடு. அதனால் எனக்கு வந்து அதுலேயே ஃபுல் டைமும் ஃபுல்லாக ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக ஒரு 3 டேஸ் வந்து பொறுத்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் நான் கொடுக்குறேன். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கும் நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்றேன். உடனே கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை கொடுக்க முடியலைனாலும் நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரீயாக இருக்கிற டைம் மொபைல் எடுத்துகிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். கோச்சிக்காதீங்க, ஓகேவா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய பூஜை அறை பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து வீட்டை உள்ளே வந்து பார்க்கும்போது இப்படி தான் இருந்ததுங்க பூஜை அறை. எவ்வளோ ஒரு மோசமாக, கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷம் இந்த வீட்டை வந்து வாடகைக்கு விட்டுட்டோம். இது எங்களுடைய சொந்த வீடு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளுக்குன்னு ஒரு கனவு இருக்கும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறதான். பல வீடு வாடகைக்கு நம்ம வந்து மாறி மாறி வந்திருப்போம். நான்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜ் ஆனதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 7-8 வீடு மாறி வந்திருக்கிறோம். அதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து கட்டுவோம் இல்லையா? அந்த வீடு தான் இந்த வீடு. அவ்வளோ ஒரு லட்சுமி கடாட்சமான வீடு. வேலை நிமித்தமாக நாங்கள் வந்து வாடகைக்கு விட்டுட்டு போயிருந்தோம். இந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு மோசமாக, ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஒரு பொது இடத்துல பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த ஓரத்துல எல்லாம் வந்து துப்பி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? அப்படி தான் இருந்தது இந்த பூஜை அறையே. நான் இந்த பூஜை அறையை எப்படி வச்சுருந்தேன், அவ்வளோ பளிச்சுன்னு, அவ்வளோ மங்களகரமாக, அப்படியே அத்தனை தெய்வங்களும் உயிரோடு உள்ளே இருப்பாங்க. அப்படி வச்சுருந்தேன் நான் பூஜை அறை. இப்போ வந்து பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கு மோசமாக இதை நான் எப்படிடா சுத்தம் பண்ணி எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்த உடனே எனக்கு மயக்கமே வர்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. எங்கேயாவது பூஜை அறையை ஆசிட் போட்டு கழுவி பார்த்துருக்கீங்களா? அப்படி தான் கிட்டத்தட்ட 15 பேர் ஒரு 3 நாளாக க்ளீன் பண்ணுறாங்க. பூஜை அறையே எப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு ரூமையும் நினச்சி பாருங்கள். கிச்சனில் எல்லாம் கையே வைக்க முடியல. சிங்கெல்லாம் கலரே இல்லாமல் மாறி போச்சுங்க. எல்லாம் உட்டெல்லாம் உடஞ்சி எல்லாம் நாஸ்தி பண்ணி போட்டாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பூஜை அறை தான் நான் வந்து க்ளீனிங் பண்ணி முடிச்சிருக்கிறேன். அடுத்தடுத்து நான் ஒவ்வொரு என்னோடய கிச்சனையும் காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருந்த கிச்சனை மறுபடியும் நான் எப்படி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. கிட்டத்தட்ட நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஆள் வந்து ஒரு 3 பேர் இதில் ஆசிட் போட்டு ஃபுல்லாக கழுவு கழுவுன்னு தேய்ச்சி கழுவுனாங்க. அப்படி இருந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் அங்கங்கே அப்படியே உருண்டை உருண்டையாக ஒட்டிக்கிச்சுங்க, எடுக்கவே முடியல. இன்றைக்கி ஃபுல் டே நான் 6 மணிக்கு காலையில் தூங்கி எந்திரிச்சு 6 மணிக்கு உள்ள பூஜை அறைக்குள்ளே உள்ளே போன ஆளுங்க. இப்போ ஈவினிங் வந்து 6:45 வரைக்கும் நான் அந்த பூஜை அறையை க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அவ்வளவு டைம் எடுத்ததுங்க. என்ன சொல்கிறது, அப்படி வச்சுருந்த நான் பூஜை அறையை என்னால் பார்க்கவே முடியல, அந்தளவுக்கு பண்ணிட்டாங்க. இப்போ தான் எனக்கு மனசுக்கே நிம்மதியாக இருக்குது. அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ பளிச்சுன்னு நான் எப்படி கொடுத்துட்டு போனேனோ என்னோடய பூஜை அறையை அது மாதிரி நான் கொண்டு வந்துட்டேன். அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குதுங்க. வாங்க இப்போ நம்மளுடைய பூஜை அறையை பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம வீட்டில் நம்மளுக்குன்னு ஒரு பிடிச்ச இடம் ஒன்று இருக்கும் இல்லையா, அதில் எனக்கு ஃபஸ்ட்டு பிடிச்ச இடம் பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய பூஜை அறை. இந்த பூஜை அறை பார்த்திங்க அப்படின்னா இதோட டோரு அந்த நிலவுன்னு சொல்லுவோம்ல, அது எல்லாமே வேம்புங்க. வேப்ப மரம் இருக்குல்ல, அதை மரம் எடுத்து அதை காய வச்சு அதுக்கப்புறம் அந்த மரம் செட் ஆனதுக்கப்புறம் அறுத்து அதில் வந்து டோர் செஞ்சு இந்த பூஜை அறைக்கு நான் வந்து கதவு வச்சேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஒத்த கதவாக வைக்கக்கூடாது, ரெட்டை கதவாக தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அதுலேயும் மெயினாக எனக்கு வேப்ப மரத்தில் தான் பூஜை அறையுடைய டோரே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மரம் எடுத்து செஞ்சது தான் இந்த பூஜை அறை. அதை சுற்றி பார்த்திங்க அப்படின்னா பண்ணியிருக்க அந்த டிசைன் எல்லாமே வந்து அதெல்லாம் தேக்கு. அதை பற்றி நான் முழு விவரம் நான் வந்து ஃபுல் பூஜை அறை ரூம் டூர் கொடுக்கையில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதெல்லாம் எங்கே வாங்கணும், அந்த கலசமெல்லாம் எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் வந்து Pooja room tour video கொடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் நம்மளுடைய பூஜை அறை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்படியே பளபளன்னு ஒரு துளி எங்கேயும் ஒரு துளி கருப்பு இல்லாமல் உட்காந்து இன்றைக்கி ஃபுல்லாக உட்காந்து இந்த டைல்ஸ் எல்லாம் சுரண்டுவாங்க இல்லையா, அந்த ஒரு சின்ன இரும்பு மாதிரி இருக்குல்ல, அதை வச்சு ஃபுல்லாக சுரண்டி சுரண்டி பொறுமையாக உட்காந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி நீட்டாக பெயிண்ட் பண்ணி எங்கேயுமே ஒரு துளி கருப்பு இல்லாமல் அவ்வளோ பளிச்சுன்னு அப்படியே நம்ம முகமே தெரிகிற மாதிரி கண்ணாடி மாதிரி என்னோடய பூஜை அறையை கொண்டு வந்திருக்கிறேங்க. எனக்கு அப்போ தான் அவ்வளோ ஒரு நிம்மதி. நான் எப்படி பூஜை அறையை வச்சுட்டு போனோ அப்படியே கொண்டு வந்துட்டேன். அவ்வளோ க்ளீனாக பளிச்சுன்னு நீட்டாக வந்து எல்லாம் தொடச்சி எடுத்து சுத்தமாக கொண்டு வந்தாச்சு. இந்த டைல்ஸை பற்றியும் நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சமான ஒரு டைல்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த டைல்ஸுக்கு பேரே வந்து லக்ஷ்மி தான், லக்ஷ்மி டைல்ஸ் தான் சொல்லுவாங்க. அந்த இதில் போட்டிருக்க இல்லையா, செல்ஃப் மாதிரி கொடுத்துருக்கல பூஜை அறையில், அதை பற்றிலாம் விரிவாக நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani Channel subscribe பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பூஜை அறை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸையும் எனக்கு கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.